புகழும் இறைவனுக்கு. நான் உங்கள் முஸ்தபா நூரானி, சமூக ஆர்வலர், கடையம், தென்காசி மாவட்டம். இன்னைக்கு நான் வீடியோ பதிவு என்ன பற்றி பேச வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக கடையத்தில் வந்து, அதாவது கேளியாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க, கடையம் பக்கத்தில் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து, கடையம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் பக்கத்தில். அந்த ஊரில் வந்து ஒரு அக்கா, மாற்றுத்திறனாளி அக்கா வந்து சந்திக்க வந்தேன். ஸ்டெல்லா அவங்க பேர். அவங்களுக்கு வந்து நம்ம நிறைய உதவிகள் செஞ்சிட்ருக்கிறோம். ஆக்சுவலாக இவங்களை அறிமுகப்படுத்தினது வந்து நான் நன்றி சொல்லணும், தாமஸ் அண்ணன்னு ஒருத்தர் இருக்கார், மாதாபுரத்தில் இருக்கிறாங்க. அந்த அண்ணன் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய பேரை நான் எனக்கு அறிமுகப்படுத்தி விட்ருக்காங்க. ஆனால் இவங்க வந்து உண்மையிலே தேவையுள்ள ஆட்கள் அப்படின்னு. ஏன்னா அதனால் அவங்களுக்கும் அந்த நன்மை போய் சேரணுன்ட்டு. இங்கே வாங்க அக்கா, இங்கே கிட்ட வாங்க. இந்த அக்கா பற்றி சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு கை கிடையாது, மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து கணவரும் கிடையாது. அப்புறம் அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. அப்பாவும் கிடையாது, அம்மா மாத்திரம் இருக்காங்க வீட்டில். ஸோ இன்னைக்கு இவங்க வந்து இவங்க போய் உழைச்சி அந்த ஊதியத்தில் தான் அவங்க வாழ்வாதாரத்தை இது பண்ண வேண்டிய அளவுக்கு இருக்கிறாங்க. ஸோ உண்மையிலே தேவையுள்ள ஒரு, அப்புறம் கவர்மெண்ட்டில் வந்து சில நேரங்களில் மாற்றுத்திறனாளிக்குள்ள சில நிதியும் அவங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அக்கா, உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் என்னென்னலாம் தெரியும், என்ன மாதிரிலாம் உங்களுக்கு என்னென்ன வேலைலாம் தெரியும், அப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரி உதவி கிடைச்சா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, சொல்லுங்கள்.
சார், எனக்கு வந்து பிறவியில கை ஊனம் தான்.
ம்.
அப்படிங்கும்போது நான் +2 முடிய படிச்சிருக்கேன். ஆனால் படிச்சிருந்து எனக்கு வேலை கிடைக்கல.
கிட்ட வாங்க. ம்.
அப்புறமா எனக்கு தையல் டெய்லரிங் படிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு தையல் மிஷின் கிடைக்கல. அப்புறம் அதில் வந்து கூட பண்ணுவேன், டெய்லரிங் துணி தைப்பேன். அடுத்து நிறைய ஃப்ளவர் வாஸ் பண்ணுவேன். இப்படி நிறைய இதெல்லாம் என்னால் பின்ன முடியும், தெரியும்.
ஆ.
ஆனால் எனக்கு ஒரு வேலை கிடைக்கல. அதே மாதிரி லோன் போட்டிருந்தேன், லோன் எதுவுமே எனக்கு கிடைக்கல.
ம்.
அதனால் இப்படி ஏதாச்சும் ஒரு எனக்கு ஒரு உதவி பண்ணால், ஒரு தையல் மிஷின் கிடைச்சாலும் அதை வச்சு நான் பிழைச்சிக்கிடுவேன்.
சரி சரி.
ஆமாம், ஒரு உதவி எனக்கு இதேமாரி ஒரு நல்ல உள்ளங்கள் எனக்கு உதவி வாழ்வாதாரத்துக்கு கொஞ்சம். என் பொண்ணு வேறு 8th standard படிச்சுக்கிட்டு இருக்கா. அப்படிங்கும்போது அவளுக்கும் படிப்புக்கும் கொஞ்சம் நான் ஒரு உதவியாக இருக்கும். என்னுடைய வாழ்வாதாரத்துக்கும் ஒரு உதவியாக இருக்கும். நல்ல உள்ளங்கள் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணாங்கன்னா கொஞ்சம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக்கா, கண்டிப்பாக. நான் வந்து ஆக்சுவலாக நான் எல்லா நண்பர்களோட சேர்ந்து தான் நிறைய உதவிகள் நாங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு எங்கள் கடையம் சுற்று வட்டாரத்தில் இருக்க தென்காசி மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற நிறைய மாற்றுத்திறனாளி தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம்.
ஸோ இப்போவும் இந்த அக்கா வந்து நம்மள்ட்ட வந்து அவங்க வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு தையல் மிஷின் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அது இன்னும் கிடைக்கல போல இருக்குது. ஸோ அது இருந்தால் எனக்கு இன்னும் நான் வாழ்வாதாரத்தில் நான் ஏதாவது அதை வச்சு நான் வாழ்வாதாரத்தை நான் மேம்படுத்திக்கிடுவேன் அப்படின்ட்டு இருக்காங்க. பாப்போம், நம்மளால் முடிஞ்சது எங்களோட நண்பர்களோட சேர்ந்து வாய்ப்பு இருந்தால் நான் கண்டிப்பாக நான் உதவி பண்ணுறேன்க்கா. வேற எதுவும் உங்களுக்கு சோர்ஸ் இல்லை அப்படி தானக்கா சொல்ல வரீங்க?
ஆமாம் சார், வேறு இல்லை இல்லை sir.
சரி சரி சரி. கண்டிப்பாக நாங்கள் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் உதவி பண்ணி உங்களுக்கு முயற்சி பண்ணி உதவி செய்கிறதுக்கு பார்க்குறோம்.
Thank you sir.
Ah, நன்றி.
Thank you, thanks.
நான் உங்கள் முஸ்தபா நூரானி, சமூக ஆர்வலர், தென்காசி மாவட்டம்.
நன்றி.